டெய்லி என்ன பண்ணுவாராமா, ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து எடுத்து உள்ளே ஊற்றுவாராமா. மண் பானை நிறைஞ்சிருமாமா. போய் தூங்கிடுவாராமா. எந்திரிச்சு வந்து பார்த்தா முக்கால்வாசி பானையில் தண்ணி இல்லை, கால்வாசி தான் இருக்காமா. எங்கடா போச்சு அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் ஊற்றுறாராமா. புரிஞ்சுங்களா? டெய்லி மண்பானையில் டம்ளரில் தண்ணி எடுத்து ஊற்றிட்டே இருக்காரு, நிறைக்கிறாரு, போய் தூங்குறாரு. வந்து பார்த்தா பாதி தண்ணி காணோம், கால்வாசி தண்ணி காணோம், முக்கால்வாசி தண்ணி காணோம். நீங்களே யோசிங்க என்ன நடந்திருக்கும். சிம்பிள். மண்பானையில் கண்ணுக்கு தெரியாத நிறைய ஓட்டை இருக்கு. தண்ணி ஊற்றுனா மண்பானையில் ஓட்டையே இல்லைன்னா ஒழுங்காக இருக்குமா? மண்பானை ஒழுங்கு இல்லை இல்லைன்னு சொல்லிங்க, சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அதாவது கண்ணுக்கே தெரியாத ஓட்டை இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் குறையும். இப்போ பாதி குறைஞ்சிருச்சு, முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? பெரிய பெரிய ஓட்டை தேவையில்லாமல் இருக்குன்னு அர்த்தமா இல்லையா? இவரும் மண்பானை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு, நினச்சிட்டே இருக்காரு, டெய்லி குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு. புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. மண்பானை என்பது நமது உடல், அதில் உள்ள தண்ணி என்பது நமது உடம்பில் உள்ள பிராண சக்தி. அதில் உள்ள ஓட்டைகள் என்பது தவறான பழக்க வழக்கம், சக்தி இழப்பு. தண்ணி எடுத்து ஊத்துறோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் பயிற்சிகள். வெறும் பயிற்சி மட்டும் பண்ணி இன்னைக்கு பயிற்சி பண்ணுறீங்க, சொல்லிக் கொடுத்த பயிற்சியெல்லாம் பண்ணுறீங்க, கண்ணு பளிச்சுன்னு இருக்கு. 3 மாதம் கழித்து பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி ஏன் வருதுன்னா, ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, ஒழுகிறத அடைக்க மாட்டேங்கிறீங்க. புரிஞ்சுங்களா? பயிற்சிகளை கற்றுக்கொண்டு நாம் செய்யும் பொழுது மண்பானையில் தண்ணி ஊற்றுவது போல ஊற்றிய தண்ணியை நிற்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஓட்டைகளை அடைக்கணும். ஓட்டைன்னா என்ன? சக்தி இழக்கும் செயல்கள். சக்தி இழக்கும் செயல்னா சும்மா இல்லை, தேவையில்லாமல் வேஸ்ட்டாக தண்டமாக நிறைய விஷயங்களுக்கு சக்தி இழந்துட்டுருக்குறோம். அதுக்கு பேர் தான் ஓட்டை. சில பேருக்கு ஓட்டை இல்லை, பாட்டமே இல்லை. சில பேர்த்துக்கு நீங்கள் பக்கெட்டில் கொண்டு வந்து பானையில் ஊற்றினாலும் ஊற்ற ஊற்ற கீழே போயிடுது, ஏன்னா ஒன்றுமே இல்லை. புரிஞ்சுக்குங்க. தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, பீடி பிடிக்கிறது, பான்பராக் போடுறது, பாக்கு போடுறது, ஊரில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு ஒரு பயிற்சிக்கு வந்தேங்க, சொல்லி கொடுத்தாங்க, ஒன்றுமே சரியாலுன்னு சொல்லக்கூடாது. இதான் நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் அப்படி தான். 19 வீடியோ பார்த்தேங்க, கடைபிடிக்கிறேங்க, குணமாகலை அப்படிம்பாங்க. இப்போ நல்லா விசாரித்து பார்த்தா டெய்லி ஒரு ஆஃப் அடிச்சிருவார், 4 பேருக்கு சிகரெட்டு பிடிப்பார், நைட்டு தூங்கவே மாட்டார். எப்படி குணமாகும்? சிந்தியுங்கள்.